அன்பு உறவுகளே, நவம்பர் மாதம் அமாவாசை, அதாவது கார்த்திகை மாதம் அமாவாசை 19, 20 ரெண்டு நாளுமே இருந்துச்சு. 19ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை காலையில் 10:28லேருந்து அடுத்த நாள் வியாழக்கிழமை பகல் 12:31 வரைக்கும் 20ஆம் தேதி வரைக்கும் இருந்துச்சு. 19ஆம் தேதியே செல்லியம்மன் கோயிலில் அமாவாசை ஊஞ்சல் உற்சவம்லாம் பண்ணிட்டாங்க. 20ஆம் தேதி தான் காலையில் ஒரு 8லேருந்து 9 மணிக்குள்ளே வீட்டில் அமாவாசை படையல் பண்ண சாமி கும்பிட்டோம். அமாவாசை வியாழக்கிழமை நவம்பர் 20 ஒரு 12:30 மணி வரைக்கும் இருந்துச்சு. அதனால் வியாழக்கிழமை அமாவாசை படையல் இன்றைக்கி இந்த வீடியோவில் எப்படி பண்ணுன்றதை பார்க்கலாம். காலையிலேயே சீக்கிரமாக எழுந்துட்டேன். ஏன்னா 4:30 மணிக்கு எழுந்துக்கணும்னு அலாம் வச்சேன். 3 மணிலேருந்து தூக்கமே வரல. காரணம் என்னென்னா, இன்றைக்கி அமாவாசை வந்து 12:30 மணி வரைக்கும் தான் இருக்குது. அவர் காலையில் வேலைக்கு வந்து 7:30லேருந்து 8 மணிக்குள்ளே கிளம்பிடணும். அப்போ நம்ம வீட்டில் எவ்வளோ சீக்கிரம் வேலை முடித்தாதான் அமாவாசை படையல் சாமி கும்பிட முடியும். அது மட்டும் இல்லை, நான் பூஜை பாத்திரம் எல்லாமே வந்து அன்னைக்கு சாமி கும்பிட்றோன்னா அன்னைக்கு தான் தேய்ப்பேன். அதே மாதிரி மஞ்சள், குங்குமம், பொட்டு, வாசக்காலுக்கு எல்லாமே அன்னைக்கு தான் செய்வேன். சில பேர் முன்னாடி நாளே பண்ணி வச்சுக்கிறாங்க. ஆனால் எனக்கு வந்து என்றைக்கு நம்ம சாமி கும்பிட்றோமோ அன்னைக்கு நான் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்தால் கூட பரவாயில்ல, வேலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, அன்னைக்கு தான் நான் செய்வேன். அதனால் நான் வந்து எத்தனை மணிக்கு எழுந்தேன்னா 4:30 மணிக்கு அலாம் வச்சேன். 4 மணிக்கு எழுந்துட்டேன். கொஞ்சம் வீடெல்லாம் ஏற கட்டிட்டு ரெடி பண்ணி வச்சேன். என் வீட்டுக்கார் கொஞ்சம் வீடெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி விட்டுட்டார். அதுக்குள்ளே மற்ற வேலையெல்லாம் நான் கொஞ்சம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நைட்டே காய்கறிகள் வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம். காய்கறிகள் வந்து கத்திரிக்காய் போட்டு சாம்பார், வாழைக்காய் வறுவல். எப்போவுமே அமாவாசைக்கு வாழைக்காய் இல்லாத செய்யவே மாட்டேன். அதனால் வாழைக்காய் வறுவல் அன்னைக்கு அமாவாசை படையலுக்கு. மற்றபடி வீடை துடைக்கிறது, கழுவுறது, முன் வாசல் பின் வாசல் கழுவுறது, வாசலில் மட்டும் எப்போவுமே அமாவாசைக்கு கோலம் போட மாட்டோம். காலையில் குளிச்சுட்டு வந்த உடனே முதல் வேலை பூஜை ரூமில் போய்ட்டு பூஜை பாத்திரம் எல்லாமே எடுத்து வெளியில் வச்சுட்டேன். அதே மாதிரி நைட்டே வந்து கேஸ் மட்டும் நைட்டே கழுவி ரெடி பண்ணி வச்சுட்டேன். கேஸ் மேடை அடுப்பு நைட்டே தொடச்சி ரெடி பண்ணி பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சுட்டேன். மோட்டரில் தண்ணி போட்டு நிறச்சி வச்சுட்டேன். ஏன்னா காலையில் எழுந்தோம்னா சில நேரம் கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் தண்ணி இல்லைன்னா நம்ம சாமி கும்பிட்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுன்றதுனால கொஞ்சம் வேலை, எந்தெந்த வேலை, காய்கறிகள் வாங்குகிற வேலை, கேஸ் அடுப்பு மேடை இதெல்லாம் கழுவி தொடச்சி ரெடி பண்ணுற வேலை, பாத்திரம் தேய்ச்சி வைக்கிறது, சில முக்கியமான வேலைங்க மட்டும் முன்னாடி நாளே செஞ்சு வச்சுட்டேன். அடுத்த நாள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு வந்த பிறகு பூஜை பாத்திரம் எடுத்து தேய்க்கிறது, வாசக்காலுக்கெலாம் மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, காய்கறிகள்லாம் கட் பண்ணி சமைக்க ஆரம்பிக்கிறது, பூஜைக்கு தேவையான மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு பிள்ளையார் பூஜை பண்ணுறது, அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்துகிட்டே இருந்தோம்.
பாப்பாவுக்கு காலையிலேயே கொஞ்சம் ஜுரமாக இருந்துச்சு. சரி ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து சரியாயிடும்னு பார்த்தேன், சரியாகவே இல்லை. ஸோ அதனால் அந்த டென்ஷனும் கொஞ்சம் கூடவே இருந்துச்சு. ஏன்னா அப்போ தான் ஜுரம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிது. கண்ணெல்லாம் அப்படியே ரெட்டாக இருந்தது. அவளுக்கு ஜுரம்னாலே எனக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். அதனால் ஏதோ கொஞ்சம் உடம்பு முடியாத மாதிரி இருக்குன்றது எனக்கு அப்படியே கொஞ்சம் கவலையாகவே இருந்தது. இருந்தாலும் நம்ம அமாவாசை மட்டும் என்றைக்குமே நான் வந்து தொடர்ந்து கும்பிடணும் அப்படின்றது என்னோடய விருப்பம். ஏன்னா எனக்கு வந்து அமாவாசை கும்பிட்டா நம்மளுக்கு நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும், அருள் கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு மட்டும் எனக்கு கிடையாது எண்ணங்கள். அமாவாசைன்றது என்னென்னா, நம்ம கூட இருந்து வாழ்ந்து நம்ம கூடவே இன்றைக்கும் நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டு வருவாங்க அவங்க எல்லாருமே. அவங்க இறந்துட்டாங்க, இன்றைக்கி நம்ம கூட இல்லை அப்படின்னு நான் என்றைக்குமே நினைக்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம கூடவே வாழ்ந்து நம்ம கூடவே இருந்து நமக்காகவே நிறைய விஷயங்கள் நமக்காக பண்ணினவங்க இன்றைக்கி ஒரு இறப்பு அப்படின்ற ஒன்று என்றைக்குமே அவங்களையும் நம்மளையும் பிரிக்க முடியாதது. இறந்துட்டாங்க, அவங்க நம்ம கூட இல்லைன்னு நான் என்றைக்குமே நினச்சதில்லை. அவங்க என்றைக்குமே நம்ம கூட தான் இருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் நினைப்பேன். அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கிற வகையில் தான் இந்த அமாவாசையை நான் கும்பிடுவேன். நீங்கள் எல்லாருமே என் கூட தான் இருக்கீங்க, எனக்கு துணையாக இருக்கீங்க. நான் செய்கிற விஷயங்களுக்கு என் கூட நீங்கள் ஆசீர்வாதம் செய்கிறீங்க, என் கூடவே இருந்து என்னை வழி நடத்துகிறீங்க. நீங்கள் இல்லைன்னு, நீங்கள் இறந்துட்டீங்கன்னு நான் என்றைக்குமே நினைக்கிறது இல்லைன்னு தான் எப்போவுமே நான் உங்கள்கிட்ட நான் வேண்டிப்பேன். எல்லாருமே நல்லா இருக்கணும், உங்களுடைய அருளும் ஆசீர்வாதமும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு மனசார நான் அவங்கக்கிட்ட வேண்டிப்பேன். எப்போவுமே நம்ம நன்றி மறக்கக்கூடாது. ஒருத்தவங்க நம்ம கூட இல்லை அப்படின்னு ஒரு காரணத்தை காமிச்சு அவங்க என்றைக்கும் அவங்கள மறந்து போகிறது, அவங்க செய்த நன்மைகளை மறக்கிறது, அந்த நன்றி கெட்ட தனத்தெல்லாம் நம்ம வச்சுக்கவே கூடாது என்றைக்குமே. நான் எப்போவுமே அமாவாசையை மட்டும் தவறாமல் கும்பிடுவேன். காரணம் என்னென்னா, அவங்க நம்ம கூட இருந்தவங்க, நமக்காக நல்லது செய்தவங்க, நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு நினச்சவங்க, அவங்களுக்கு ஒரு இறப்பு அப்படின்ற ஒன்று நமக்கு முன்னாடி வந்திருக்கு. அதனால் அவங்கள என்றைக்கும் நம்ம மறந்துடக்கூடாதுன்னு அமாவாசையை மட்டும் ரொம்ப கேர் எடுத்து ரொம்ப முக்கியமாக அதை நான் வந்து கும்பிடுவேன். அதே மாதிரி எல்லா விஷயங்களும் முக்கியமான சில விஷயங்களை நான் பார்த்து பார்த்து செய்வேன் அமாவாசைக்கு. அமாவாசைக்கு நம்ம வீட்டில் மட்டும் இறந்தவங்கன்னு இல்லை, நம்ம கூட இருந்து வாழ்ந்து மறைந்தவங்க எல்லாருக்குமே பொதுவாக நான் வந்து வேண்டிப்பேன். அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு படையல் போட்டு சாமி கும்பிட்றது அப்படின்றது நான் எப்போவுமே செய்வேன். அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு குலதெய்வம் வழிபாடும் ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப நல்லது. ஒரு படி மேலே அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ஏன்னா அன்னைக்கு வந்து நம்ம அன்னதானம் செய்யும்போது இந்த மாதிரி இறந்தவங்க நமக்கு பரிபூர்ண ஆசீர்வாதம் கொடுப்பாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதனால் நம்மளால் முடிஞ்சால் நிறைய பேருக்கு அன்னதானம் கொடுக்கலாம். அப்படி முடியலன்னா ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது இந்த ரோட்டு ஓரங்களில் பிச்சை எடுத்துகிட்ருக்கவங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாத இருக்கிறவங்க, ரொம்ப பசியில் வாடுறவங்க, நம்மளுக்கெல்லாம் அவங்கள பார்க்கும்போதே தெரியும் இவங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்கன்னு. அவங்களுக்கு ஒரு வேளை உணவுக்கு நம்ம கொடுக்கலாம். தொடர்ந்து அன்றைக்கி முழுக்க ஒரு 3 வேளை உணவு கொடுத்தா கூட நல்லது தான். அப்படி என்கிட்ட ஒரு ரூபா கூட கிடையாது இல்லைன்னு சொல்கிறவங்க காக்காக்கு குருவிக்கு ஒரு தண்ணி வைக்கலாம், ஒரு சாதம் வைக்கலாம், அரிசியை பொடி பண்ணி ஒரு காக்காக்கு வாயிலா ஜீவன்களை கொடுக்கலாம். அமாவாசைக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம் பசுமாடுகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வாயிலா ஜீவன்களுக்கு ஒரு அன்னதானம் கொடுக்கறது, ஒரு சாப்பாடு கொடுக்கறதுன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு இந்த அமாவாசையில். அமாவாசையை மட்டும் தவறாமல் கும்பிடுங்க. உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய வாழ்ந்து உங்களுக்காகவே நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணினவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அமாவாசை படையல், ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த மாதிரி அமாவாசைகளை தொடர்ந்து நீங்கள் கும்பிடுங்க. உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அன்பு உறவுகளே, 3 அமாவாசை சொல்லுவாங்க. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இன்னும் ஒரு அமாவாசை தை அமாவாசை. இந்த 3 அமாவாசையுமே முக்கியமான ஒன்று. முக்கியமாக இந்த ஆடி அமாவாசை அது வந்து மகாலயபட்ச அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த புரட்டாசி அமாவாசையை மறக்காமல் அன்னைக்கு படையல் போட்டு தர்ப்பணம் கொடுத்து நமக்கு வாழ்ந்து நமக்காகவே எல்லா விஷயங்களையும் செய்த முன்னோர்களுக்காக நீங்கள் படையலை போடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களை சுற்றி இருக்க தீய சக்திகள் நிச்சயமாக அழியும். உங்களுக்கு நல்லதே நடக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களை எல்லா விஷயங்களிலும் எல்லாத்துலேயுமே உங்களை முன்னிறுத்தி உங்களை முன்னோக்கி செல்ல வைத்து சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு அளிக்க வைக்கும். இதுதான் இன்றைக்கி அமாவாசை படையல். அன்பு உறவுகளே, அமாவாசைக்கு கத்திரிக்காய் சாம்பார், வாழைக்காய் வறுவல், சாதம் வடிச்சிட்டேன். பழம் வெத்தலை பாக்கு வச்சு கற்பூரம் ஏற்றி தீபதூப ஆராதனையோட முன்னோர்களுக்கு வழிபாடு செய்தாச்சு. முன்னோர்களுடைய வழிபாடு மிக மிக முக்கியம். பித்ரு தோஷங்கள் நீங்கும் இந்த அமாவாசையை நாம் வழிபடும் பொழுது.